ஏன் பச்சை மண்ணு தாங்க, நாங்க பாத்துக்கிறோங்க. எங்க பிள்ளைங்க எங்க தெய்வத்துக்கு எங்க தெய்வத்துக்கு காலடியில நாங்க போறதுக்காக எங்க குழந்தைய நாங்க தூக்கிட்டு வந்திருக்கோம். எங்க மண்ணு, எங்க உயிர், எங்க தெய்வம் எல்லாமே அவர் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க, அந்த நேத்து முந்தா நாள்லாம் சீமான்ற ஒருத்தன் சொன்னான், இந்த அணில் குஞ்சு அணில் குஞ்சுன்னு. நாங்க வந்து பாருங்க, அவனுக்கு தெரியும் நாங்க யாருன்னு.
அண்ணா பார்க்கறதுக்காக தான், அவரோட ஆட்சி வரணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். பரவாயில்ல, வெயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, மழையாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வரணும், ஆட்சி அமைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எம்ஜிஆருக்கு அடுத்து அவர் வருவார், மக்களுக்கு நல்லது செய்வாருன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் புது வாய்ப்பு கொடுக்குறோம் அவருக்கு, பார்க்குறோம்ல, மாற்றி அமைச்சு பார்க்குறோம். நாங்கள் என்ன செய்யறான்னு தெரியும்ல, அதுக்கப்புறம் கண்டினியூவாக அவர் தான் வருவார். அம்மா போயிட்டாங்க, அதுக்கப்புறம் இவர் கன்ஃபார்மாக கண்டிப்பாக வருவார்.
எங்கள் ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து நானூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். ஒரு உதாரணமாக எங்கள் வீட்டிலேருந்து வெளியே அமைச்சிருக்காங்கன்னா அது தளபதியை நம்பி அமைச்சிருக்காங்க. எங்களுடைய பெண்களுடைய அனைத்து ஓட்டுமே தம தளபதி வெற்றி கழகம் தான். தளபதி வந்து வாழ்க, தளபதி வாழ்க, Thank you.
தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, நாளை முதல்வர் தளபதி.
என் பேர் வந்து நந்தினி. நான் வந்து துணை செயலாளருக்கு வந்தாசி ஒன்றியத்தில்.
நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு மகளிருக்கு மேலே பிளான் பண்ணியிருந்தோம். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா எங்களோட மாவட்டம், மாநகரம், ஒன்றியம், கிளை, வார்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த நிர்வாகிகள் வந்து தனித்தனியாக ஒரு ஐநூறு ஐநூறு பேராக வந்து இன்னைக்கு குமிஞ்சிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வர்றதை தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு வந்து இடையூறு கொடுக்குற மாதிரி வண்டிக்கு பாஸ் வாங்கியிருக்கீங்களா, எத்தனை பேர் போறீங்க, நிர்வாகிகளோட டீட்டெயில்ஸ் கொடுங்க, இது மாதிரி எல்லா கட்சியிலையும் மாநாடு நடக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. நாங்கள் எங்கள் சொந்த காசுல வரோம், எங்க கட்சியில காசு கொடுத்து நாங்கள் வரல. தளபதி மேல உள்ள அன்புலையும் Tamilaga Vettri Kazhagam வந்து இருபது இருபத்தி ஆறுல வந்து அவங்க வந்து அரியணையில ஏறணுன்ற ஒரே லட்சியம் தான் எங்க மகளிருக்கு எல்லாருக்கும். அந்த ஒரு ஆட்சி மாற்றம் விரும்பி நாங்க வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து தடை போடுற விதமா நாங்க வச்சிருந்த பேனர் பேனர்லாம் கிழிச்சாங்க, பிளக்ஸ் எல்லாம் அகற்றினாங்க, அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சாங்க. எங்களை ஆர்ப்பாட்டம் பண்ணோன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ளார வச்சாங்க. ஒரு நாள் ஃபுல்லா மாவட்ட செயலாளரோட சேர்ந்து. இப்ப நேத்து நடந்துச்சு, முந்தா நாள் நாங்க அரெஸ்ட் ஆகி ஆறரை மணிக்கு வெளியில வந்தோம். அதுக்கப்புறம் வந்திருக்கோம் அந்த மாநாட்டுக்கு. மா இந்த நிலைமையிலயும் மாநாட்டுக்கு எப்படி சிறப்பா ஏற்பாடு செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வந்திருக்கோம். இருந்தாலும் நாங்க எப்படி வரோம், என்ன மாதிரி வரோம்னு சொல்லிட்டு ஏன் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து போலீஸ் ஆபீசர் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்க.
அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேக்குறாங்க எங்கள்கிட்ட.
நாங்க போனை எடுக்கல, இடத்தையும் சொல்லல. நாங்க ரெண்டு இடத்த மாத்தி மூணாவது இடத்துல இருந்து தனித்தனியா பிரிஞ்சு நாங்க லொகேஷனை மாத்தி மாத்தி நாங்க வந்திருக்கோம்.
போட்டிருந்த லொகேஷனை தாண்டி தாண்டி மூணு லொகேஷன் மாத்தி நாங்க வந்திருக்கோம்.
இப்பவும் பாருங்க, அந்தங்க அங்கங்கே டோல்கேட்ல இருந்துகிட்டு அன்யூனிஃபார்ம்ல வந்து எத்தனை பேர் போறீங்க, எங்க போறீங்க, நாங்க கோயிலுக்கு போறோம்னு சொன்னோம்.
யா
அப்புறம் கடுப்பாயி ஆமாங்க நாங்க மாநாட்டுக்கு தாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆமாங்க நாங்க மாநாட்டுக்கு போறோம், இந்த வண்டியில அறுபது பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படிங்களா, ஆ சரி சரி, எத்தனை பேர் போறீங்க, கொஞ்சம் லைட் போட்டு என்றீங்களா எல்லாம் எழுதிட்டு யாரு இன்சார்ஜ்ல போறீங்க, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டாங்க.
எல்லா டிசி டீட்டெயில்ஸும் வாங்கிட்டு.
நான் அது மாதிரி மாவட்ட மகளிர் அணி அஞ்சனா பாலாஜி அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு நாங்க வந்துட்டோங்க. அஞ்சனா பாலாஜி, மாவட்ட மகளிர் அணி.